ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. திவ்ய பிரபந்தம் போற்றும் திருவரங்கம் ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பெரிய திருமொழி. பண்டை பண்டை நான் மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் பிண்டமாய் விரிந்த பிறங்கொளி அனலும் பெருகிய புனலொடு நிலனும் கொண்டல் மாருதமும் குரைகடல் ஏழும் ஏழு மாமலைகளும் விசும்பும் அண்டமும் தானாய் நின்ற எம்பெருமான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. இந்திரன் பிரமன் ஈசன் என்றிவர்கள் எண்ணில் பல் குணங்களை இயற்ற தந்தையும் தாயும் மக்களும் மிக்க சுற்றமும் சுற்றி நின்றகலா பந்தமும் பந்தம் மறுப்பதோர் மருந்தும் பான்மையும் பல் உயிர்க்கெல்லாம் அந்தமும் வாழ்வும் மாய எம்பெருமான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. மண்ணுமா நிலனும் மலைகளும் கடலும் வானமும் தானவர் உலகும் துண்ணுமாயிருளாய் துலங்கொளி சுருங்கித் தொல்லை நான் மறைகளும் மறைய பின்னும் வானவர்க்கும் முனிவர்க்கும் நல்கிப் பிறங்கிருள் நிறம் கெட ஒரு நாள் அன்னமாய் அன்றங்கருமறை பயந்தான் அரங்கமாநகர் அமர்ந்தானே.
மாயிருங்குன்றம் ஒன்று மத்தாக மாசுனம் அதனொடும் அளவி பாயிரும் பௌவம்பகடு விண்டலரப்படுதிரை விசும்பிழை படர சேய் இரு விசும்பும் திங்களும் சுடரும் தேவரும் தாம் உடன் திசைப்ப ஆயிரம் தோளால் அலைகடல் கடைந்தான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. எங்கனே உய்வர் தானவர் நினைந்தால் இரணியன் இலங்கு பூணகளம் பொங்குவம் குருதி பொன்மலை பிளந்து பொழிதரும் அருவி ஒத்திழைய வெங்கண் வாள் எயிற்றோர் வெள்ளி மாவிலங்கல் விண்ணுற கனல் விழித்தெழுந்தது அங்கனே ஒக்க அறிவுருவானான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. ஆயிரம் குன்றம் சென்று தொக்கனைய அடல் புரை எழில் திகழ் திரள் தோள் ஆயிரம் துணிய அடல் மழுப்பற்றி மற்றவன் அகல் விசும்பனைய ஆயிரம் பெயரால் அமரர் சென்றிரைஞ்ச அரிதுயில் அலைகடல் நடுவே ஆயிரம் சுடர்வாய் அரவணைத்துயின்றான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. சொறி குழல் கனிவாய்த் திருவினை பிரித்த கொடுமையிற் கடுவிசை அரக்கன் எரி விழித்திலங்கு மணி முடி பொடி செய்து இலங்கை பாழ் படுப்பதற்கெண்ணி வரிசிலை வளைய அடுசரம் துறந்து மறிகடல் நெறிபட மலையால் அரிகுலம் பணி கொண்டலை கடல் அடைத்தான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. ஊழி ஆய் ஓமத்துச்சியாய் ஒரு கால் உடைய தேர் ஒருவனாய் உலகில் சூழி மால் யானை துயர் கெடுத்து இலங்கை மலங்க அன்றடுசரம் துறந்து பாழியால் மிக்க பார்த்தனுக்கருளிப் பகலவன் ஒளிகட பகலே ஆழியால் அன்றாங்காழியை மறைத்தான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. பேயினார் முலை ஊன் பிள்ளையாய் ஒரு கால் பெருநிலம் விழுங்கி அதுமிழ்ந்த வாயனாய் மாலாய் ஆலிலை வளர்ந்து மணிமுடிவானவர் தமக்குச் செய்யனாய் அடியேற்கணியனாய் வந்து என் சிந்தையுள் வெம் துயரறுக்கும் ஆயனாய் அன்று குன்றம் ஒன்றெடுத்தான் அரங்கமாநகர் அமர்ந்தானே.
பொன்னும் மாமணியும் முத்தமும் சுமந்த பொருதிரை மாநதி புடை சூழ்ந்து அன்னமாடுலவும் அலை புனல் சூழ்ந்த அரங்கமாநகர் அமர்ந்தானை மன்னுமாமாட மங்கையர் தலைவன் மான வேர்கலியன் வாய்மொழிகள் பண்ணிய பணுவல் பாடுவார் நாளும் பழவினை பற்றறுப்பாரே. ஆழ்வார் திருவடிகளே சரணம். அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து.